சென்னையில் தனியார் தொலைக்காட்சியில் நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்ட பாஜக முன்னாள் மாநில தலைவர் தனது அதிரடியான பதில்கள் மூலம் தமிழக அரசியலை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார். அவர் அந்த நிகழ்வில் பிரதமர் மோடியுடன் நடந்த தனிப்பட்ட சந்திப்பை பற்றிய தகவலையும் அவர் வெளிப்படையாகவே கூறியிருக்கிறார். கடந்த ஆண்டு ஒரு அரசியல் கூட்டத்திற்கு பிறகு பி எம் என்னை மேடையின் பின்பக்கம் அழைத்து உன் எடை என்ன என்று கேட்டார். போலீசில் இருந்த காலத்தின் எடையை சொல்லியதும் இப்போது எவ்வளவு என சொல்லியதும் அவர் பத்து முதல் பனிரண்டு கிலோ குறைக்க வேண்டும் என்று நேரடியாக காகிதத்தில் எழுதி கொடுத்தார். அது எனக்கு கட்டளை மாதிரி இருந்ததால் கடந்த ஐந்து ஆறு மாதங்களாக அதை ஒரு மிஷனாக எடுத்துக்கொண்டேன். அதற்காகத்தான் ironman சவாலையும் செய்தேன். அதற்காகத்தான் அவர் சந்திப்பில் கொஞ்சம் அதிகமாக சந்தோஷப்பட்டார் என்று அண்ணாமலை கூறியிருக்கிறார். அண்ணாமலையின் அரசியல் நடை ஆக்ரோசமாக இருக்கிறதே என்ற கேள்விக்கு, தமிழகத்தில் நான் அரசியலை போர்க்களம் என்றே பார்க்கிறேன். தமிழ்நாட்டில் அமைதியான முறையில் அரசியல் செய்ய முடியாது என்றும் இங்கு நடப்பது போர் என்பதால் அதற்கு ஆக்ரோஷமாகவே செயல்பட வேண்டும் என்றும் அப்படி செயல்பட்டதன் மூலம் தனக்கு நல்ல பெயரே கிடைத்திருப்பதாகவும் தெரிவித்தார். அதிமுக குறித்து ஏற்பட்ட முன்விரோதம் பற்றி கேட்டபோது அது பரவாயில்லை, அழகாக வித்தியாசமாக இருப்பது அரசியலில் சாதாரணம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்காக கூட்டணி சேர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் சொல்வதையெல்லாம் நான் ஒத்துக்கொள்வது சாத்தியம் இல்லை. அதுபோல எனது கருத்தையும் அவர்கள் ஒத்துக்கொள்வது சாத்தியம் இல்லை. ஆனால் போர்க்களத்தில் மரியாதையான கூட்டாளிகளாக இருக்க முடியும் என்று வெளிப்படையாக கூறியிருக்கிறார். கட்சி பதவியில் இல்லாததால் அவர் பின்தள்ளப்பட்டிருக்கிறார் என்று கூறுவது குறித்த கேள்விக்கு, இப்போது எனக்கு முப்பது முதல் நாற்பது சதவீதம் நேரம் கிடைக்கிறது. விவசாயம், ஆர்கானிக் பண்ணை, ஃபவுண்டேஷன், பிசினஸ், உடற்பயிற்சி என என் வாழ்க்கையின் மற்ற பாகங்களையும் கவனிக்க நேரம் கிடைத்திருக்கிறது. தேர்தல் காலம் வந்ததும் மீண்டும் டுவெண்டி ஃபோர் இன்டூ செவன் பணிதான். பிரதமர் மோடியின் முகமே தமிழ்நாட்டிலும் பாஜகவின் தேர்தல் முகமாக தொடரும். கட்சி ரீதியான அனைத்து பணிகளையும் பார்க்க வேண்டிய அழுத்தத்தில் இருந்து விடுபட்டிருக்கிறேன். இதனால் குடும்ப தலைவனாகவும் செயல்பட முடிகிறது. பல அவமானங்களுக்கு பிறகு நோட்டா கட்சி என்ற நிலையிலிருந்து மேலே வந்திருக்கிறோம். முன்பு அதிகபட்சம் ஏழு மக்களவை தொகுதிகளில் போட்டியிட்டோம். தற்போது அது இருபதற்கும் அதிகமாக விரிவடைந்திருக்கிறது. இதனால் மக்களிடம் நாங்கள் அதிக அளவில் சென்றடைந்திருக்கிறோம். எடுத்த உடனேயே மக்கள் நம்பி வாக்களிப்பது இல்லை. நாள்பட்ட உழைப்பே பலனளிக்கும். அதன்படி பல தலைவர்கள் சேர்ந்து பணியாற்றுவதால் தமிழ்நாட்டில் எதிர்காலத்தில் பாஜகவின் வெற்றி மரமாக மாறலாம். வாக்காளர் பட்டியல் திருத்தம் குறித்த ஸ்டாலின் கூறிய குற்றச்சாட்டுகளை நேரடியாக மறுத்த அண்ணாமலை, பீகாரில் நாற்பத்தி ஏழு லட்சம் பேர் நீக்கப்பட்ட போது பதினேழு நாட்களில் ஒருவரும் முறையீடு செய்யவில்லை. அது அனைத்தும் விதிமுறைக்குள் செய்யப்பட்டதே. தமிழ்நாட்டிலும் அப்படித்தான் இருக்கும். யாரும் கத்தியால் வெட்டி அகற்ற முடியாது. இதை திமுக புரிந்து கொள்ள வேண்டும் என்றார். என் இ பிக்கும் மொழி விவகாரத்திற்கும் டி எம் கே காட்டும் எதிர்ப்பெல்லாம் பயமுறுத்தும் அரசியல். இன்று இளம் தலைமுறையோ நாடோ அதை பார்க்கவில்லை என தடாலடியாக கூறினார்.